ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழக மக்கள் வந்து இந்த ஸ்டாலின் சொன்ன பொய்யை நம்பி போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓட்டு போட்டு அவரை முதல் முதல்ல என்ன செஞ்சாங்க, முதல்வரை முதலமைச்சராக ஆக்குனாங்க. ஆனால் நடந்தது என்ன? மக்கள் தலையில் தினசரி இடியை தான் இறக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இது இந்த லட்சணத்தில் நான் தினசரி எந்திரிக்கும் போது பயந்துக்கிட்டே எந்திரிக்கிறேன், என் தலையில் எந்த அமைச்சர் என்னத்தை இடியை உழப்போ செய்கிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காக போட்டு உடைச்சார். ஆனால் நம்ம தான் தினசரி எந்திரிக்கும் போது இந்த ஆள் என்ன செஞ்சு தொலைவாரோன்னு பயந்து போய் எந்திரிக்கிறோம். அதாவது கூச்சம் நாச்சங்கிறது இந்த திமுக ரத்தத்திலே கிடையாது. கருணாநிதியில் ஆரம்பித்து இன்றைக்கி ஸ்டாலின் வரைக்கும் அதுதான் என் நிதர்சனம். ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை நான் கொடுத்தேன். அதில் எண்பத்தஞ்சு சதவீதத்தை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் பொய் சொல்கிறாரு. பொய் சொல்கிறது இவங்களுக்கு வந்து பரம்பரையான ஒரு நோய் தான், அதில் சந்தேகமே கிடையாது. நான் வந்தால் படிப்படியாக என்ன செய்வேன், மது விலக்கு கொண்டு வருவேன்னாரு. மதுவை எங்கே ஒழிச்சார்? நிறைய இடங்கள்ல இந்த இந்த இடத்துல ஐநூறை மூடி மூடி அடுத்த இடத்துல ஆயிரத்தை ஓப்பன் பண்ணார். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பெண்கள், இளைஞர்கள், கூலி தொழிலாளி இவங்களோட மட்டும் இல்லை, இப்போது ஸ்கூலில் படிக்கிற மாணவிகளும் இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டாங்க. அந்த அளவுக்கு மது பழக்கம் தமிழகத்தில் அதிகமாகிடுச்சு. ஆனால் அதெல்லாம் அவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. என்ன சொல்கிறாரு, இப்போ மதிமுகவில் வைகோ வந்து நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். என்னென்னா போதை போதைப் பொருளை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி. இதை விட ஒரு கேலி கூத்து உண்டா? இதை வந்து ஆரம்பித்து வச்சது யார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவங்க கடையை நடத்துவாங்களாம், ஆனால் நாங்கள் வந்து இதுக்கு எதிர்ப்பு, மது ப மது பழக்கத்தை நாங்கள் நிறுத்துவோம்னு சொல்லிட்டு நடைப்பயணத்துக்கு ஆதரவு தருவாராம். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்களும் மது விற்கிற கடையில் வாசலில் போய் நின்று கண்காணிங்க, அப்போ தான் உங்கள் புருஷங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யார்? ஸ்டாலின் சொல்கிறாரு. இதை விட ஒரு கேலி கூத்து உண்டா? இவர் கடையை திறந்து வைப்பாராம், நல்ல ஏகப்பட்ட நேரம் விற்பனை பண்ணுவாராம். ஆனால் வாசலில் போய் பெண்கள் நிற்கணுமா? ஏன்னா பெண்களுக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள்.
இப்படி தான் நாசக்காடு பண்ணுறாரு. இதில் மூவாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு. மூவாயிரம் ரூபா கொடுத்தது எதுக்கு? இப்போ நாலு வருஷமாக கொடுக்காதவர் இப்போ கொடுக்குறாருன்னா அந்த மூவாயிரம் ரூபா ஓட்டு போடும்போது ஞாபகத்துக்கு வரும், அப்படி நமக்கு குத்துவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர் செய்கிறாரு. ஒரு நாளும் குத்த மாட்டாங்க. இப்போ எண்பத்தஞ்சி சதவீதம் நான் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லும் போதே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ஆள் சரியான ஃப்ராடு, நம்ம தான் தெரியாதனமாக இவரை வந்து ஆட்சியில் அமர வச்சுட்டோம், அதனுடைய எதிர்பார்ப்பை நம்ம நம் நிறைய நம்பிட்டோம், ஆனால் இழந்தது தான் அதிகம். எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் இதுதான் நடக்குது. அதனால் நாம் வந்து இன்னுமே இந்த தடவை இவருக்கு ஓட்டு போட்டோம்னா நம்ம நாடு நாசமாக போயிடும், தமிழ்நாடு. இதில் எல்லா ஊடகங்களையும் கையில் வச்சுக்கிட்டு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நாடு எங்கள் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பாரதியார் பாடின மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு அலைகிறாரு. இதுக்கு ஜால்ரா போட காங்கிரஸ் கூட்டணி, கம்யூனிஸ்ட்டு, திருமாவளவன் இந்த மாதிரி ஆளெல்லாம் சிங்கி அடிக்கிறதுக்கு இவர் கூட நின்று நல்லா சிங்கி அடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. மக்கள் கொஞ்சம் ஓட்டு போடும்போது ஒரு ஒரு செகண்டு நம்ம பையன் குடிக்கிறான், நம்ம தம்பி குடிக்கிறான், நம்ம ஐயா குடிக்கிறாரு, நம்ம ஏன் நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை கூட குடிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த கேடு கெட்ட அரசால் அப்படின்னு ஒரே ஒரு சதவீதம் நீங்கள் நினச்சிங்கன்னா சத்தியமாக ஸ்டாலினுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஓட்டுச்சாவடியில் போயாவது இந்த கேடுகெட்ட அரசை ஒரு நிமிஷம் சிந்தனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்ல ஒரு முடிவெடுங்க. இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான வேலையை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.